சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம் முழுவதுமாவே ஐயனை பற்றி நிறைய தகவல்கள் பார்த்திருப்போம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட பின் பண்ணிருப்பேன். உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ அப்ப பாருங்க. இன்னைக்கும் ஐயனை பற்றி தான் பார்க்க போறோம். இந்தியாவிலேயே வேற எங்கேயுமே இல்லாத அதிசய சாஸ்தா கோவில் எங்க இருக்கு, இதை பத்தி தான் பார்க்க போறோம். கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் கிட்டக்க இருக்கக்கூடிய ஆசிராமம் அப்படின்ற இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த சாஸ்தா கோவில் பெயருக்கு ஏத்த மாதிரி நிறைய அதிசயங்களை கொண்டிருக்கு. பல வருஷத்துக்கு முன்னாடி கண் பார்வை இல்லாத ஒரு பக்தருக்கு சாஸ்தாவே நேர்ல வந்து கண்ணுல மையால எழுதி பார்வை கொடுத்ததா வரலாறு சொல்லுது. அதனால இவருக்கு அஞ்சனம் எழுதிய கண்டன் சாஸ்தா அப்படின்ற சிறப்பான பெயர் உண்டு. இன்னைக்கும் கண் பார்வை குறைபாடு இருக்கிறவங்க இங்க வந்து வழிபடுறது ரொம்பவே விசேஷம். பொதுவா சாஸ்தா இல்லைன்னா ஐயப்பனோட சிலைகள் ரெண்டு கால்களையும் குத்திட்டு யோக பட்டையோட இருக்கும். ஆனா இங்க சுவாமி வலது காலை மட்டும் குத்திட்டு இடது கால் பெருவிரல தரையில ஊன்றின நிலையில அமர்ந்திருக்கிறாரு. கையில கதாயுதம், மார்புல பூணூல் மற்றும் சுருள் முடியோட கூடிய இந்த சாஸ்தா சிலை இந்தியாவில வேற எங்கேயுமே கிடையாது. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய வில்வ மரங்கள் மற்றொரு அதிசயம். ஒரே மரத்துல 3 இலைகள், 5 இலைகள் மற்றும் 9 இலைகள் அப்படின்னு மாறுபட்ட எண்ணிக்கையில இலைகள் கொண்ட கிளைகள் இருக்கிறது பக்தர்களை வியக்க வைக்குது. அத்திரி மகரிஷி மற்றும் அவரோட மனைவி அனுசுயா தேவியோட கற்போட மகிமைய உலகத்துக்கு காட்ட மும்மூர்த்திகளும் குழந்தைகளாக மாறிய ஆசிரமம் பகுதி இதுதான். அத்திரி மகரிஷி உருவாக்குன யாக குண்ட தீர்த்தம் இந்த கோவிலுக்கு வெளியே இருக்கு. பங்குனி உத்திர திருவிழா அப்போ சுவாமி குதிரை வாகனத்துல எழுந்தருள்வாரு. கோயில் வாசல்ல பிரம்மாண்டமான யானை மற்றும் குதிரை வாகனங்கள் எல்லாம் இருக்கு. அமைவிடம் பார்த்தோம்னா நாகர்கோவில்ல இருந்து கன்னியாகுமரி செல்லக்கூடிய வழியில 4 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கக்கூடிய ஆசிரமம் இது வந்து சுசீந்திரத்துக்கு கிட்டக்க இருக்கு. அதிசயங்கள் நிகழ்த்தக்கூடிய இந்த அஞ்சனம் எழுதிய கண்டனை தரிசனம் செஞ்சு வாழ்க்கையில இருள் நீங்கி ஒளி பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.